என்ன நீங்க என்ன?
ஹே கைஸ், நான் உங்கள் jn gaming. என்ன என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரோப்ளாக்ஸில் டீம் ஒர்க் ஆபி தான் பார்க்க போகிறோம். நானும் நீரஜும் சேர்ந்தா மல்டி பிளேயர் விளையாடுறோம்.
ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் நீரஜ் பேசுகிறேன். நானும் இவனும் டீம் ஒர்க் ஆபி விளையாடுறோம் கைஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் வாங்க வீடியோ போகலாம்.
லைக், ஷேர், subscribe பண்ணுங்க. வா உள்ள போலாம்.
என்ன இது, நான் தானே போகணும்.
இப்போ வந்து நீ தான் என்ன தூக்கிட்டு நடக்கணும். ஆமாம், டேய் என்ன தூக்கிட்டு போடா.
பை. சும்மாடா, உன்னை எல்லாரும் தூக்குது. அப்பா என்ன வெயிட்டா நீனு?
பார்த்தீங்களா கைஸ், என்ன திமிர் இருக்கும் இவனுக்கு.
ஓவா, எங்க இருக்கான் அவன்? போடுறான் சாவடா. ஏய்
இப்போ நான் நினச்சேன்னா தான் உன்னால இங்கே வர முடியும்.
டேய், ஆ குட் பை குட் பை.
சும்மா சொன்னேன், வா வா. உன்னால ஏற முடியாது, என்னால தான் ஏற முடியும்.
கூட்டு போடா.
பாருங்க கைஸ், மலை மாடு மாதிரி இருக்கான்.
நீ என்ன பண்ற?
டேய் என்ன ஏன்டா நீ தூக்குற? பாருங்க கைஸ், தூக்கி போட்டு தூக்கி போட்டு விளையாண்டுட்டு இருக்கோம் பால் மாதிரி.
சும்மா கைஸ்.
டேய் இருடா.
டீ ஒழுங்கா போடா.
உங்களுக்கு வந்து ரோப்ளாக்ஸ் பிடிச்சிருக்கா, கிராணி பிடிச்சிருக்கா, ஸ்டம்பிள் கைஸ் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஏய் விட்றா, டேய் நீ விட்றா. ஏய் பைத்தியக்காரி.
உன்னை யூஸ் பண்ணி தான் நாங்கள் போவோம். நீ
டேய் என்னடா பண்ற நீ?
ஒன்று இந்தா தூக்கி போ.
வேணாண்டா வேணாண்டா. ஏய் டீ, நான் அதை டச்சே பண்ணல, நீ வச்சு.
டச்சே பண்ணலையா?
ஆ
நீ போய் உளுந்ததுக்கு இது ஆயிடுச்சு போல. வா என்ன தூக்கிட்டு போ. டேய் என்ன தூக்குடா.
இப்போ உன்னை வச்சு நான் ஒண்ணு பண்ண போறேன். அது என்னன்னு கண்டுபிடிக்கிறேன்.
டேய் டேய் டேய், ஸ்ட்ரைட்டா போ, ஸ்ட்ரைட்டா போ.
எங்களுக்கு தெரியும்.
டேய் லூசு.
இருடா சார்ரா.
உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
டேய் பாருங்க கைஸ், டேய் ஃபர்ஸ்ட்ல இருந்து வரும்டா அது.
சும்மாடா போடா வெளில.
இவனை நாம அப்புறமா ரிவெஞ்ச் எடுத்துக்கலாம் கைஸ், இப்போ வேணாம் விட்டுருங்க. பொழைச்சு போட்டோம்.
தீடுவோம் தீடுவோம் தீடுவோம். ஒழுங்கா ஒழுங்கா
இனிமே சீரியஸ் எதுவும் பண்ணக்கூடாதுண்ணே லூஸ் மாதிரி. ஏன்னா நீ செத்துனா நானும் தான் சாவேன்.
சாவுடா. அதான் சாரி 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 சாரிடா, வேணாம்டா. ஆனா எனக்கு பயமா இருக்குடா. தூக்கிடு.
நான் யார் இறைவா? ஐயோ இப்போ நானும் டேய் நல்ல வேலைடா பா.
டேய் நான் உயிரோட இருந்தேன்டா.
Just miss guys.
டேய் எங்கடா என்னை தூக்கிட்டு போற? தூக்கி போடுற நீ. சரிடா,
கைஸ் உங்களை என்னென்னு கூப்பிடலாம்னு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா காய்ஸ்ன்றது வேற ஒரு மாதிரி இருக்கு. ஸோ வந்து நல்ல பேரா ஏதாவது ரெக்கமெண்ட் பண்ணுங்க.
இப்ப நான் எடுக்கணுமாடா?
ஆமா டே டே டே
சும்மாடா. ஏய் வாடா.
ஆ போலாம், தூக்கிட்டு ஓடு.
இது தப்பா கூடாது, தப்பா கூடாது. இப்ப நான் துரோன்னு சொல்றேன். நானும்
இதுதான் கைஸ் இருக்கிறதுலே கஷ்டமானது. ஏன்னா இது வளைஞ்சு வளைஞ்சு போகும். பாத்தீங்களா? நான் வந்து ம் எனக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க, அதனால
ப்ரோ பிளேயருக்கு எல்லாம் ஈஸி தான்டா. பாரு அண்ணனோட எனக்கெல்லாம் சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்கடா. எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். அதனால தான் காய்ஸ் நான் இறந்துட்டேன் காய்ஸ்.
இருக்கான் பாருங்க கைஸ். ஒன்னா நம்பர் லூஸ், விளையாடவும் தெரில, எதுவும் தெரில.
இங்க பாருங்க, ஃபாஸ்ட் தான் போடா. டக்குன்னு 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 ஃபாஸ்டா ஃபாஸ்டா
ஓகே கைஸ், இப்போ டெலிபோர்ட் பார்ட்னர் கொடுக்கணும். இப்போ இவனை இந்த இவ இந்த நாய் இப்போ ரிவெஞ்ச் எடுக்கணும் கைஸ் நம்ம.
வா வா, தூக்கு தூக்கு தூக்கி தூக்கிட்டு போ. வேணாம் வேணாம் வேணாம், பயமா இருக்கு. உனக்கு ஜாலியாக ஸ்லைட் ஆகிட்டு வருவப்பா. பக்கத்துல பார்த்தியா என்னைய தூக்கி போடுற நீ? வா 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 வாடா இன்னைக்கு.
ஓகே கைஸ், இந்த வாட்டி நீரஜ் நல்லா விளையாடணும், கடவுளை வேண்டிக்கோங்க.
ஆ என்ன இது எனக்கு வரவே மாட்டேன்.
பாருங்க கைஸ், இவனுக்கு ஒண்ணுமே தெரியல. வந்து பாத்தீங்கன்னா நீரஜ் விளையாண்டுட்டு இருக்கான் கைஸ். ஒரு வழியா ஏறி ஒழுங்கா போறான் கைஸ்.
ஏய் அவன்லாம் சூப்பரா போறான்டா.
பார்த்து போடா, டேய் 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 பார்த்து போடா.
என்னடா அவன் ஸ்ட்ரைட்டா போகணும். இப்போ பாரு ஐயாவோட என் திறமைய ஸ்ட்ரைட்டா போன போறான்டா.
ஒரு வழியா வந்துட்டான் கைஸ்.
இப்போ பாரு நெக்ஸ்ட் லெவலுக்கு அவனை தூக்கி.
உள்ள வாடா. அங்க பாரு, இவனுக்கு கூட அப்படிதான் விளையாண்டுட்டு இருக்காரு. சரி வா போலாம். உன்னை நான் தான் தூக்கணும். அது வழியா உன்னால போக முடியாது, என்னால தான் போக முடியும்.
பர்பிள்டா, பர்பிள்னா போலாம்டா,
டேய் அது ப்ளூ தான்டா.
பர்பிள்னா போலாம்டா.
என்னடா இது, எனக்கு ஒண்ணுமே புரியல. வேற எங்க இருந்தோ யாரோ அமுக்குறாங்கடா பட்டன்லாம்.
ஆமாண்டா. ஓ இவனோட டீம்டா, நம்ம பின்னாடி வரானே.
கைஸ் புரியுதா கைஸ் உங்களுக்கு?
இப்ப அவன் வந்து கூப்பிடுவான். நன்றி ப்ரோ. கூப்பிட்டு போடா.
மறந்துட்டேன்டா கைஸ், போச்சு கைஸ்.
இவன் ஒரு நூபு கைஸ். டேய் எவன்டா அழுத்துவான்?
இல்ல புரியல. ஓ நீ அங்க போய் பறக்கணும். போ அங்க பறந்து போ.
டேய் நான் என்
டேய் ஆமாண்டா. ஓ இங்க வழியாடா, சாரிடா.
டேய் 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 ஏன் விட்றா என்ன?
நீ தாண்டா போகணும். அங்க ரெட் கலர் தான் இருக்கு. ஓ அங்க ரெட் கலர் எனி தான் இருக்கு, திறந்து விடுவோம். நான் பர்பிள் தரேன் ஃபர்ஸ்ட்.
வலே வலே வலே
பர்பிள் அமுக்கு
தெரியும்டா. டின் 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 டின்.
வேணும்னே பச்சையில ஆரம்பிக்கிறான் கைஸ். ரெண்டுத்துக்கும் தெரியாது, கலர் டிஃபரன்ஸ் கூட தெரியாத ஆள் கைஸ் இவன்.
வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்துட்டு டெலிபோர்ட் பார்ட்னர் கொடுத்தோம்னா இந்த நாய் இங்கே வந்துடும்.
நான்
நீ ஏன்டா என்ன தூக்கணும்? டேய் தூக்கி போட்டுறாதடா, தூக்கி போட்டுறாதடா.
டீ இப்ப எப்படிடா உன்னை நான் விடுறது?
போச்சா எல்லாம் போச்சா?
சரி
சூப்பரா. நான் அணில் கீழே இறங்கு, கீழே இறங்கு சொல்கிறேன்.
ஆமால, ஜாலி ஜாலி.
படி தூக்கி லூசுக்கு இருக்கு பையில. என்ன இன்னொரு வாட்டி பிக்கப் கொடுத்தோன்னா சத்தியமா அவ்வளோதான்டா.
சீ என்ன ஏன்டா பிக்கப்?
இப்போ உன்னை த்ரோ பண்ணுறேன் பாரு, எப்படி த்ரோ பால் மாதிரி.
கரெக்டா அதுக்குள்ளே நீ எறிவியாடா? இல்ல இல்ல உனக்கு கணக்கு இல்ல.
இங்கே இது எதுக்கு தெரியுமா வச்சிருக்காங்க இந்த இடமே?
ஆ
த்ரோ பண்ணுறதுக்கு தான். ஏன்னா நம்ம தூக்கிட்டு வருவோம். இப்போ எங்கே த்ரோ பண்ணுறது? ரெண்டு பேர் நிற்கிறோம் இந்த இடத்துல. அது த்ரோ பண்ணுறதுக்கு தான் இந்த இடமே வச்சிருக்காங்க.
ஓ ஏன்
பார்த்தீங்களா கைஸ் எவ்வளோ சூப்பராக இதை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. டே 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 லூசு மாதிரி பண்ணாதடா.
இப்ப நான் எதிரா பரவாயில்ல.
சத்தியமா இன்னொரு வாட்டி இப்படி பண்ணா நான் உன்னை தூக்கி சும்மாவே தூக்கி போட்டுருவேன். டக்குன்னு வா, செகண்ட் ஓடிட்டு இருக்கு
டேய் இருடா இருடா இருடா, டைம் முடிய போகுதுடா, நான் சாவ போறேன்டா. ஆ
பாருங்க கைஸ். வேணும்னே தூக்கி தூக்கி போடுறான். இன்னைக்கு அவனை தூக்கி அடிக்கிற அடியில பாருங்க கைஸ். வாடா வாடா இங்க வாடா. சீ எப்படி கைஸ் இது நடக்குது
போடா. எங்கடா
பாரு. உன்னை என்ன பண்றேன் பாரு
டேய் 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 டேய்,
கைஸ். இதுல அந்த கேமோட இந்த கேம் நல்லா இருக்குது கைஸ்.
இது வந்து ட்ரோல் பண்ணலாம்.
ஐயோ இவனை விட்டு ஓடிட்டா கைஸ். ஐயோ மிதிச்சுட்டான் கைஸ்.
சூப்பரா ஓடுறா ஓடுறா ஓடுறா.
ஓடுற ஓடுற ஓடுற.
நானும் ஓடுறேன், நீயும் ஓடுறடா.
சூப்பர் தம்பி சூப்பர்.
நல்ல வேலை என்னை பிடிக்க பார்த்தோம் தலைவர். ஆ
எப்படி நீ மட்டும் ஓடலாம், நான் செத்தனா நீ தான் சாவு தெரியல. செமையா இருக்கு கைஸ் இந்த கேம்.
டேய் விட்டுடுறா டேய்.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிடு.
டேய் என்னைய விடுறா நீ.
அங்க போனண்டா நீ, அங்க போயிட்டு அமுக்கு.
முடியாது.
இங்க நான் அமுக்குவேன். அமுக்கிட்டியா? வந்துரு. ஐயோ திரும்ப அங்க அனுப்பணுமா உன்ன? வா வாடி ராசாத்தி ஓடு. அமுக்கிட்டியா?
இல்லடா
அமுக்கு டக்குன்னு அமுக்கு, உனக்கு டக்குன்னு வர வச்சிடறேன். வா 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 ஓடி வா, போன வா, பார்த்து போ
முடியாது. டீ டீ வர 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 வந்துகிட்டே இருக்கேன். ஏய் பிங்க் எங்கடா?
போ போ. அங்கே போய் அமுக்கு. நீ உன் இடத்துல அமுக்கு, நான் என் இடத்துல அமுக்கிடுறேன்.
டேய்
டீ நானே இனிமேல் உன்னை தூக்கிட்டு வர்றேன் சாமி. இங்க வா. உன்னை தூக்கிட்டு ஓடினாதான் செய்யும். அம்மா அவங்க புள்ளைய தூக்கின்னு ஓடுற மாதிரி ஓடுறேன் கைஸ். பாருங்க கைஸ், எதுவுமே தெரிய மாட்டேங்குது கைஸ்.
நான் அழுத்துனா நீங்க போய்
ஆமா பட்டன் ப்ரெஸ் பண்ணும்.
டேய் அங்க உன்னால் தாண்டா அமுக்க முடியாது, அதனால தாண்டா உன்னை அங்க கூட்டு போல. தயவு செஞ்சு ஒழுங்கா போடா. அந்த ரெட் கலர் ஒயிட் கலர்லாம் படக்கூடாது.
டேய், நான் படவே இல்ல, நீ தானே. தெரியும்டா தெரியும்.
பரவாயில்ல, ஒரு வாட்டி நீ ஏதாவது ஒரு வாட்டி அது ஈக்குவல் ஆயிடுச்சு கைஸ். கமெண்ட்ல நீதியை சொல்லுங்க நீங்களே.
நீ நான் பாவம்டா.
அமுக்கு அது எல்லோ பட்டன் அமுக்கு.
முடியாது. ஓடியா ஓடியா. Seven second. More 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 more. Yes guys, yes guys, going to finish. Yes,
மோரு தயிர்ன்றான் பாருங்க கைஸ், லூஸ் பையன்.
நான் கரெக்டா ஒரு
கைஸ் சாரி கைஸ், தெரியாம வந்துட்டேன் கைஸ்.
கைஸ் இவன் நூப் கைஸ்.
கைஸ் அவ்வளோதான் கைஸ்.
நாங்க அது நாங்க அதை முடிச்சுட்டு பேசுறோம்.
கைஸ் கைஸ் நம்ம ஓகே கைஸ், நம்ம ஒரு வழியாக கடந்து வந்துட்டோம். இப்போ நீரஜ் என்ன தூக்கிட்டு மேலே போகிறான்.
நான் ஒன்று தரமா செய்ய போறேன் கைஸ். அது நீங்க பார்த்த ஷாக் ஆயிடுவீங்க கைஸ். போடா.
சூப்பர் கைஸ். எங்க கைஸ் இருக்கான் அவனா? அவன் பிடிச்சி இன்னைக்கு பிடிச்சி டேய் பிடிச்சிட்டாங்க கைஸ். டார்கெட்ஸ் போ ஃபோர்த் ஒன்.
இதுவா?
ஆ
இது எதுடா?
டேய் இதுடா. ஆ அதான்.
போ.
டேய் வெளியவே வந்து ஊன்ட்டா நீ போட்ட போடல பாத்தியா?
டேய் டேய் விட்றா. டேய் டேய்,
அந்த கரெக்டாக அந்த டார்கெட்ல நான் உன்னை அடிக்கணும்.
அது ப்ளூ அடிக்கணும்னு நினைக்கிறேன்.
கிடையாது கிடையாது, அப்படிலாம் கிடையாது. கரெக்டாக த்ரோ பண்றேன், போய் விழுந்துடணும் செல்லக்குட்டி. ஓகே பாருங்க கைஸ், இவனை நீ நம்ம அடிக்கிற அடியில டார்கெட் கரெக்டாக வச்சு போடுறான் கைஸ். இன்னைக்கு
என்னடா போட்டான்.
வா வா ஓடி வா ஓடி வா,
டேய் நான் ஏன் இவ்வளவு விட்டு போகாதடா.
நான் போறேன். நான் போயிட்டேன்டா.
டேய் ப்ளூ கலர் வா. டேய் டேய்
சரி இரு, உன்னால ரொம்ப நடிக்காத.
டேய் நான் உன்னை போடுறேன்டா, போட்டு நான் ஓடிடுறேன்டா. எனக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு அந்த மாதிரிடா. வா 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 வா.
அப்படி மேல ஒரு பட்டன் இருக்கு, நான் அங்க போயிட்டு அதை அமுக்குறேன். இரு.
சொல்லி தொலைய வேண்டியதானடா. டேய்
டெலிபோர்ட் பார்ட்னர் இருக்கு.
டேய்
எப்படா நீரஜ் கோச்சுக்காம பாடுறா. டேய் டேய் அப்படி பண்ணாதடா நீரஜ், டைம் வேஸ்ட் ஆகுதுடா.
ஓகே வாடா போலாம்.
பாருங்க கைஸ், இந்த நாயை லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கான்.
டேய் இப்படி த்ரோ பண்ண நான் போயிடுவேன்டா அங்க.
ஆஹா, நீ ஏன் உன்னை த்ரோ பண்ணிக்க எப்படி?
சரி வா. டேய்
ஓடி வா.
டேய் எங்கடா நீ தூக்கிட்டு போற?
இருடா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தான் கமெண்ட்ல சொல்றாங்க பாரு, நீரஜை த்ரோ பண்ணுங்க, ஜெயசனை த்ரோ பண்ணாதீங்க.
பிக்கப் காய்ஸ், என்ன கண்ணு தெரியல காய்ஸ், சாரி காய்ஸ்.
இந்த வாட்டி பாருங்க கைஸ் எப்படி அடிக்கிறேன் எங்க காம்போ எங்களோட சப்ஸ்கிரைப் கைஸ். இப்போ நான் அடிச்சிட்டேன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும் கைஸ். ஓகே
பண்ண மாட்டாங்களாண்டா.
ஓகே கைஸ், நான் அடிக்கிறதுனால நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடாது, லைக் பண்ணணும். இந்த வாட்டி அடிச்சாலும் கண்டிப்பாக பண்ணுங்க கைஸ். ஆ அடிச்சிட்டேன் கைஸ், பண்ணிருங்க கைஸ் கண்டிப்பாக.
டேய் என்னை கூட்டு போடா.
இருடா இருடா, நாங்கள் போய் டெலிபோர்ட் பார்ட்னர் கொடுக்குறேன்டா.
ஐயோ டேய், என்னால ஏற முடியல. இப்ப நான் கீழே
செத்துறாதனா எங்க செத்துறாதண்டா.
நீ தான் செத்து.
சரி அடி, கரெக்டாக என்ன அடி. நான் நீட்டாக இருக்கிறதுனால அடிக்க ஈஸியாக இருக்கும்.
ஆமாண்டா, குதிச்சிட்டா.
ஆ டக்குன்னு ஓடு.
நாலு மூணு ரெண்டு ஓடலனா
பார்த்து பார்த்து அந்த ரெட் கலரில் மாட்டாம.
டேய் நானே ரெண்டு தானே.
அதெல்லாம் கிடையாது.
டீ சுத்து பண்டோ.
டே டெலிபோர்ட் பார்ட்னர் குடுறா,
பாய்டா.
டெலிபோர்ட் பார்ட்னர் குடுறா.
இப்ப ரெண்டு தானே போனோம். பாய்டா, நான் எங்கேயா சந்திக்கலாம்டா. நான் முன்னாடி போயிடா.
டேய் என்னை பிடிச்சி இங்கே. ஏ நீ தானே என்னை கூப்பிட்டு போனோம், என்னடா பண்ண?
சும்மா கொடுத்தேன்டா. டேய்
சாரி
டேய்
சாரி.
நான் டெலிபோர்ட் கொடுத்தேன்னா பக்கத்துல டெலிபோர்ட். டேய் வேணாம்டா. இப்போ நான் எப்படா வருவேன்? டெலிபோர்ட் பண்றா.
ஐயோ ஐயோ.
டெலிபோர்ட் டெலிபோர்ட் டெலிபோர்ட்.
ஆ Okay okay. நான் நீட்டாக இருக்கிறதுனால எனக்கு டக்குன்னு ஆச்சலாம் அடி என்ன தூக்கி.
பயப்படாத பயப்படாத. டேய் எங்கடா இருக்க? டேய்
டே தெரியாம பிக்கப் பண்ணிட்டேடா, சாரிடா. சத்தியமா இந்த வாட்டி தெரியாம தான்டா பிக்கப் பண்ணேன்.
கரெக்டா உன்னை அடி.
எங்கேருந்து குறி பார்த்து அடிக்கிறேன். ஆ சூப்பர்
சூப்பர்ரா. கேவலமானவன்டா. டெலிபோர்ட் பண்ணோன்னு போறான்டா அவன்.
கைஸ், நான் அடிச்சதுனால இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க guys.
டேய் இவ்வளோ கேவலமா இருக்காத டெலிபோர்ட்.
Okay bye. Okay bye, நான் வெளில போகிறேன். சும்மா சொல்.
டேய் டெலிபோர்ட் பண்ணுடா. டேய்
சாரிங்க, சாரி கைஸ்.
இதை முடிச்சிட்டு நாங்க உங்களை சந்திக்கிறோம்.
கைஸ் ஒரு வழியா அதெல்லாம் முடிச்சுட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டோம். இப்போ நீரஜ் தான் என்னை ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கான்.
கஷ்டம் இது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்ல இருந்து காமிடா. ப்ளூ கலர்ல இருக்கு.
டேய் வேணே பண்ணுற நீ, சத்தியமாக அடி வாங்கவிடா என்கிட்ட.
சரி இப்போ எனக்கு கண்ணு தெரியலடா. கண்ணு தெரியுது பட்
பிங்க் கலர், பிங்க் கலர்,
மாறுதா என்ன?
பச்சை. நவுறாத நான் சொல்கிற வரைக்கும் ஒரு கலர்லேருந்து. Pink colour, purple colour.
என்னடா கலர் மாறுமா என்ன?
ஆமாம் பர்பிள் கலர். ஓகே பர்பிள் அப்படியே இரு.
இப்ப நான் குதிச்சுட்டா
டே டே குதிச்சானா அது ஒரு செகண்ட் போயிரும்டா, நான் கீழே விழுந்துருவேன்டா, கம்முன்னுறா. பாருங்க கைஸ், இவன்கிட்ட நீங்க கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்துங்க கைஸ். இவனை பச்சை.
வாயில எச்ச. எப்படி ச்சே.
Orange orange orange.
டேய் போடா. ஓ நான் கிரீன் அமுத்தணுமா?
டேய்
இது இப்பதான் ஸ்டார்ட்.
இல்லடா, ஒரு படிக்கட்டு வழியா நீ வரணும்டா. ஓ நீ கிரீன் தான்டா போன. ஆமாண்டா.
நான் கிரீன் அமுக்கணும் அமுக்கிறேன். ஏய் டேய் போடாங் போடாங் போடா.
டே டே தயவு செஞ்சு டே நீரஜ்,
சரி என்னை உள்ள விடுங்கடா.
உன்னை உள்ள விட மாட்டாங்கடா. நான் ப்ளூடா, நான் போயிருவேன்டா. பிங்க் அமுக்கு.
ப்ளூ
ஆ பச்சை. குதிக்காத நீரஜ். பிங்க்கு. டேய்
டேய் பிங்க் டேய்
ஒழுங்கா நில்லுடா.
பிங்க் பிங்க் தானே பிங்க் தானே பிங்க் தானே பிங்க் தானே போடா உள்ள.
அன்பேர் கொடுக்குறேன் பாரு.
டேய் டேய் என்ன ஓ தனியா கூட பண்ணலாமா?
ஆ
சரி பண்றதுதான். பிங்க் அழுத்து.
யாரு சொன்ன தனியா பண்ணலான்னு? நான் எதுக்கு பண்ண பண்ண மாட்டேன்.
டேய் பிங்க் அழுத்துங்கடா யாராவது.
ஓ இங்க நிக்கிறீங்களா சார்?
எடுக்க முடியாது, போடாத. ஓ அக்செப்ட் கொடுக்கணுமா? டேய் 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 தெரியாம கொடுத்துட்டேன்டா.
மாட்டேங்கிட்டா ஆடலாம்.
உன்னால மேல போக முடியாது. ஏன்னு சொல்லு. ஏன்னா நான் தான் இருக்கேன். டேய்
நீ கொடு ரெக்வஸ்ட்,
இல்ல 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 தெரியும்டா.
அப்பதானே என்னால ப்ளூவா இருக்க முடியும்.
டேய் ஒரே ஒரு தடவை நானும் பண்றேன்டா.
சரி ஓகே வா,
ஏய் எனக்கு அன்பேர் பண்ண முடியல.
நான் பண்ணிட்டேன்.
பண்றா நீ என்ன அனுப்புறா?
அக்செப்ட் பண்ணு.
பண்றா
நான் உள்ள வந்து மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன்டா மாட்டிக்கிட்டேன்.
நீ எப்படா உள்ள வந்த? சரி அப்ப வா, நான் வந்துறேன். அக்செப்ட் பண்றேன்டா.
இப்போ ஓடு. ஆ போ இப்போ போ.
பா பா.
அண்ணன் எவ்வளோ கரெக்டாக பண்ணுறேன் பாரு.
ஐயோ
எண்ணெய் உள்ள உள்ள வச்சு உள்ள வச்சு சாவடி பண்ணிட்டான்.
தெரியும்டா.
என்ன பண்ணும்? என்ன பட்டன்?
பிங்க்டா.
பிங்க்கும் வேணுமா சலத்துக்கு?
அழுத்துறா கண்டனே. டேய் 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 வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா.
இப்போ எப்படி போவேன்? உன்னால போகவே முடியாது.
கிரீன்ரா.
பின்னாடியே போக முடியாது, முன்னாடியே போக முடியாது. மாட்டிக்கிட்டியா?
இப்ப நான் கீழே விழுந்துருமா? வட பிங்கே. டேய் டேய் டேய்
சாரிடா தெரியாம. சரி உள்ள போ உள்ள போ உள்ள போ. நான் பார்த்துக்கிறேன். இந்த வாட்டி நான் பார்த்துக்கிறேன்.
டக்குனு பிங்கு கிரீனு அவன் குதிக்கிறதுக்குள்ள நெக்ஸ்ட் நான் சொல்றேன். பிங்க்
நில்லு, பிங்க் வரும். இப்போ நீ டொபுக்குன்னு உள்ள போயிடாத, பொறுமையா போ.
pink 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 purple டக்குனு டக்குனு பர்பிள் பர்பிள்.
ஆ
ஃபாஸ்ட் தான் ஃபாஸ்ட் தான் ஃபாஸ்ட் தான். என்னை பாரு நீ, நான் மேல இருக்கேனா தெரியலனா?
இப்போ நான் குதிச்சனா என்ன ஆகும்?
ஏய் ஏய் அழகுடா.
நான் குதிச்சனா என்ன ஆகும்?
வேண்டாம், நானும் ரெடி ஆகல. இப்போ குதிரா.
இப்போ வந்து ஆ ஆரஞ்சு இல்லை, ஃபர்ஸ்ட் க்ரீன். இந்த க்ரீன் ஃபர்ஸ்ட் ஓடி போய் ஆரஞ்சு அமுக்கிட்டு ஓடி வந்துரு.
கிரீன் கிரீன் அழுத்து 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 அழுத்து. இரு, த்ரீ டூ அழுத்துறாத.
ஆ ஃபர்ஸ்ட் நீ தான் அமுக்கணும்.
ஆரஞ்சு அழுத்துறா.
நான் சரி இரு. ஆ நீ அமுக்கு, நீ அமுக்கு.
அழுத்திட்டு திரும்ப கிரீன் அழுத்து, டக்குனு கிரீன் அழுத்து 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 அழுத்து.
ஆ டக்குனு க்ரீன் அமுக்குறவா. ஓடு ஓடு ஓடு. ஆ சூப்பர், போயே போயிடுச்சு. டக்குன்னு ஓடுறா, குதிச்சிடுறா.
போடு.
ஆ அப்பாடா,
எப்படி நான் ப்ரோ பிளேயர் ஆஃப் the வேர்ல்டுடா.
Teleport பண்ணு.
ஏய் நான் தெரியலனா?
தெரியல தெரியல. டீ என்னடா பண்ணி தொலைச்ச? படிக்கட்டுல தானே விழுந்த. நான்
இப்படி வா. ஏய் ஒரு நிமிஷம் இப்படி வா. ஏன் நீ பிக்கப் பண்ணா?
டீ என்னடா இது?
டீ எப்படிடா வந்த? டீ
எப்படி?
டீ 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 நான் தூக்கி போ.
டீ என்னடா இங்கே வந்துட்டோம்?
டீ தூக்கி போடணும்டா பைத்தியக்காரன்.
வீட்டில் துண்டத்துக்கு ஏதாவது இருக்கா?
இருக்குன்னு நினைக்கிறேன், பாருங்க.
சும்மா சொன்னேன். லூசு பையல, உங்க அம்மா வெளில போய் பாத்துக்கிறேன். நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். மேலும் இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ்லாம் பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க.
Bye guys.